ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் திருச்சிற்றம்பலம் கிராமத்தில் மிகவும் பழமையான ஸ்ரீ புராதன வாணேஸ்வர சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அம்மன் சன்னதியில் அம்மனுக்கு வலதுபுறம் பூ விழுங்கும் விநாயகர் எனும் பெயரை உடைய விநாயகர் அருள்பாலித்து வருகின்றார். இங்கு பக்தர்கள் தங்களது காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று வேண்டிக் கொண்டு அந்த விநாயகருக்கு பூ விழுங்கும் விநாயகரின் இரு செவிகளிலும் உள்ள துவாரங்களில் பூக்களை சொருகி வைப்பார்கள். அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்றால் செவி துவாரங்களில் சொருகிய பூக்கள் உள்ளே சென்றுவிடும். காரியங்கள் நிறைவேறாது என்றால் செவிகளில் வைத்த பூக்கள் அப்படியே வைத்தவாறே இருக்கும். இது இன்றும் நடந்து வருகிறது. விநாயகரின் இடது பக்கம் உள்ள காதில் உள்ள பூ உள்ளே செல்வதை பொறுமையாக பார்க்கலாம். ஓம் முருகா சரணம். அப்பன் முருகனின் அருளும் அண்ணன் கணபதி அருளும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.